ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, நில், நகராதே பிள்ளையே. உன்னை விட்டு விலகிய உறவு ஒன்று உன்னிடம் வந்து பேச போகின்றார். நான் சொல்வதை சாதாரணமாக நினைத்து நீ கடந்து போகாதே. நான் சொல்லும் அனைத்தும் உனக்கு உண்மையாக நடந்தே தீரும். நீ நினைத்தது யாவும் உனக்கு கைகூடி வரும். உன்னுடைய வாழ்க்கை அழகிய பூக்கள் மலரும் பூந்தோட்டமாய் மாறப்போகின்றது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை, இதோ பக்கத்தில் வந்துவிட்டது. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேற போகின்றது. என்னிடத்தில் எப்போதும் நம்பிக்கையும் பொறுமையும் மட்டுமே கொண்டிரு. குருவான நான் உன்னிடமிருந்து வேறு எதையுமே எதிர்பார்க்க மாட்டேன். நான் உன்னை ஒரு பொழுதும் புறக்கணிக்கவும் மாட்டேன். இப்பொழுதும் உன்னை பாதுகாத்து கொண்டு இருப்பேன் பிள்ளையே. நான் உன்னுடன் தங்கி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். ஒரு சில சமயம் உன்னை பிரிந்து இருப்பேன். எனினும் என்னுடைய அன்பு உடைக்கு தேவையோ அன்பு இன்மையோ நான் காட்டுவதே இல்லை. தாய் ஆமையானது தன்னுடைய இளங்குட்டிகள் தன் அருகில் இருப்பினும் தன்னை விட்டு நீங்கி அவற்றின் அக்கறையில் இருப்பினும் தனது அன்பு பார்வையால் பேணி வளர்ப்பது போன்றே அதே விதமாக நானும் உன்னை என் கண்ணோட்டத்திலேயே எப்போதும் பேணி பாதுகாப்பேன் பிள்ளையே. உன்னிடம் ஒன்றை கூறுகின்றேன், கவனமாக கேள். உன்னுடைய பல நாள் சோகத்திற்கு இப்போது முடிவு வந்துவிட்டது. உன்னை விட்டு விலகிய உறவு இனி நீ மட்டும் எனக்கு போதும் என்று உன்னை தேடி வரப்போகின்றார். உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அதிசயமும் நல்ல மாற்றங்களும் உருவாக போகின்றது தங்கமே. உன்னை கண் கலங்க விட மாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கின்றது. அதனால் தான் உனக்கு தேவையானதை அனைத்தையும் உன்னிடம் வந்து சேர்க்க போகின்றேன். உன்னுடைய மிக பெரிய ஆசை ஒன்று நிறைவேறும். நல்ல செய்தியை உன் செவிகளில் நீ கேட்பாய். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த விஷயம் அனைத்தும் உனக்கு இன்றே நிறைவேறும். என்னுடைய ஆசீர்வாதத்தால் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் இன்பமாகும். ஓம் முருகா.